மாத்தளை ஆசனங்கள். மாத்தளை மாவட்டத்தில் எந்தெந்த கட்சிக்கு எத்தனை ஆசனம் கிடைத்திருக்குன்னு பார்ப்போம். மொத்தமாக 5 ஆசனம் தான் கிடைக்கப்பட்டிருக்கு. அதில் 4 ஆசனங்கள் திசை காட்டிக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. தொலைபேசி சின்னத்துக்கு ஒரு ஆசனம், தேசிய மக்கள் சக்திக்கு 4 ஆசனங்களும், அதே மாதிரி ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனமும், திசை காட்டிக்கு 4 ஆசனங்களும், ஐக்கிய மக்கள் சக்தி தொலைபேசிக்கு ஒரு ஆசனமும் கிடைக்கப்பட்டிருக்குது. வாக்குகள் எண்ணிக்கை வந்து 1,81,678 வாக்குகளை பெற்று 4 ஆசனமும், அதே மாதிரி தொலைபேசி சின்னம் 53,200 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கு. மற்ற எதுக்குமே ஆசனங்கள் கிடைக்கப்பெறையில. இப்போ மாத்தளையில் வந்து 4,29,991 வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் 2,97,238 வாக்குகள்லாம் போடப்பட்டிருக்குது. அதில் ரிஜெக்டான வாக்குகள் 22,637 வாக்குகள், செல்லுபடியான வாக்குகள் 2,74,601 வாக்குகள். இந்த ஐந்து ஆசனங்களும் எப்படி பகிரப்பட்டிருக்கு, எப்படி வாக்குகள் பகிரப்பட்டிருக்குன்னு வட்ட வரைவில் இருக்குது. என்பிபி, அதே மாதிரி தொலைபேசி திசைகாட்டி சின்னம், தொலைபேசி சின்னம், அதே மாதிரி யானை சின்னம், அப்படியே ஒவ்வொன்று ஒன்றா, சாரி சிலிண்டர் சின்னம் அப்படியே ஒவ்வொன்று ஒன்றா இருக்குது. என்பிபி தான் அதிக வாக்குகளை பெற்றிருக்கு. இதே மாதிரி எந்த மாவட்டத்துக்கு வேணுன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மாத்தளை மற்ற மாகாணங்கள் எல்லாம் பார்த்துட்டோம். வடக்கு கிழக்கு இப்போ மத்திய மாகாணம் பார்த்து முடிஞ்சுது. அடுத்தடுத்த மாகாணங்கள் அடுத்தடுத்த மாவட்டங்களை பார்ப்போம். நான் தொடர்ச்சி. நன்றி.